அண்மைச் செய்தி. நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்ட தேவநாதன் ஜாமீன் மனு 2-வது முறையாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைகிறார். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தேவநாதன் ஜாமீன் மனு மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது, என்ன காரணம் குறிப்பிடப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் செயல்பட்டு வந்த தி மயிலாப்பூர் இந்து பெர்மனன்ட் ஃபண்ட் என்ற நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்த 100க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக அந்நிதி நிறுவனத்தின் இயக்குநர் தேவநாதன் யாதவ் உட்பட 6 பேரை சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்கில் ஜாமீன் கோரி தேவநாதன் யாதவ் உட்பட 3 பேர் தாக்கல் செய்த மனுக்களை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் தேவநாதன் யாதவ் மற்றும் குணசீலன் ஆகியோர் ஜாமீன் கோரி இரண்டாவது முறையாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சுந்தர்மோகன் தேவநாத யாதவின் சொத்துக்களை ஏலம் விட்டு அதன் மூலம் வரக்கூடிய பணத்தை பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கலாமா என்பது குறித்தும் அவரின் சொத்துக்கள் குறித்த விவரங்களை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி தேவநாத யாதவின் தரப்பிலும் சொத்துக்கள் விவரங்களானது தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்று மீண்டும் நீதிபதி சுந்தரமோகன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது முதலீட்டாளர்கள் சங்கம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திருமூர்த்தி ஏற்கனவே 177 கோடி ரூபாய் சொத்துக்களை அரசு முடக்கி உள்ளதாகவும் அவை அனைத்துமே அசையும் சொத்துக்கள் எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. 620 கோடி ரூபாய் முதலீட்டாளர்களிடம் ஏமாற்றப்பட்ட தொகை என்றும் தேவநாதன் யாதவ் தாக்கல் செய்துள்ள 16 சொத்துக்களின் மதிப்பு மிகைப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டிருந்தார். தேர்தல் வேட்புமனுவில் தெரிவித்துள்ள சொத்தின் மதிப்பிற்கும் தற்போது வழங்கப்பட்டுள்ள சொத்தின் மதிப்பிற்கும் மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் உள்ளது என்றும், எனவே இது குறித்து ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்றும் அதுவரை அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று கடுமையான எதிர்ப்பை அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. இதையடுத்து தேவநாத யாதவ் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த மனுவை திரும்ப பெற்றுக் கொள்வதாக தெரிவித்தார். இதை மனுதாரரின் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சுந்தரமோகன் மனுவை திரும்ப பெற்றதை அடுத்து வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.